கல்வியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம் உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் சத்யபாமா இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்னை கடந்த பத்து ஆண்டுகளாவே இந்தியா எப்படியா ஜெயிச்சிட மாட்டாங்களா ஜெயிச்சிட மாட்டாங்களான்னு மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க அதுவும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கினதுல இருந்து இந்தியா ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு நிறைய மக்கள் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க நான் வந்து இந்த கிரிக்கெட் நடந்து முடிஞ்சிருக்குல்ல அதை பற்றி சொல்கிறேன் புரியுது கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் அந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஜெயித்தாங்க ஆமாம் இப்போ வேர்ல்டு கப் ஜெயிச்சுருக்காங்கல்ல ஆமாம் ஸோ வெஸ்ட் இண்டீஸில் நடந்த வேர்ல்டு கப் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் இந்த உலகக்கோப்பை இந்த உலகக்கோப்பை தொடங்கும் போதே பயங்கர எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு பட் எல்லாத்தையும் தாண்டி இப்போ கடைசியாக ஒரு வழியாக ஒன் பை ஒன்னாக ஜெயிச்சு ஜெயிச்சு இழு இறுதியில் கோப்பையும் ஜெயிச்சிருக்காங்க இந்த உலக கோப்பை நிறைய பேருக்கு ஸ்பெஷல் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விராட் கோலியா இருக்கட்டும் இல்ல ரோஹித் சர்மாவா இருக்கட்டும் ஜடேஜாவா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே இந்த போட்டி முடிவுக்கு அப்புறமா தங்களுடைய ஓய்வையே அறிவிச்சிருக்காங்க தொடர்ந்து ஐ பி ஐபிஎல் மற்ற பார்மேட்லாம் விளையாடுவாங்க பட் இருந்தாலும் இந்த ஃபார்மேட்ல இருந்து அவங்க ஓய்வு அறிவிச்சிருக்காங்க இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு மொமெண்டா யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் இந்தியாவுடைய ஹெட் கோச் இருக்கிறார் இல்லையா அவருக்குமே கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கோச்சா கடைசி மேட்ச் அப்படிதான் சொல்லணும் அவருடைய ஐசிசி டூர்னமெண்ட்டில் தொடர்ச்சியாக இறுதி போட்டி வரைக்கும் முன்னேறிட்டு இருந்தோம் கடைசியாக ஐம்பது ஒரு லோகோப்பை நடந்துச்சு அதுக்கும் இறுதி போட்டிக்கு வந்தோம் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு அதுக்கும் இறுதி போட்டிக்கு வந்தோம் ஆனால் இறுதி போட்டியில் தொடர்ச்சியாக தோல்வி கண்டுட்டு இருந்தோம் இந்த தான் வந்து இந்த ஒரு கப்பை வந்து வாங்கி விராட் கோலி ரோஹித் சர்மா வாங்குறாரு அதை விராட் கோலிக்கு வாங்குறாரு அதுக்கப்புறமா விராட் கோலி நேரடியாக போய் ராகுல் டிராவிட்டர் கொடுக்குறாரு நைன்டி ஸ்கீட் இல்லை அதுக்கு முன்னாடி கிரிக்கெட் பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ராகுல் டிராவிட் இப்படி ஒரு எமோஷன் யாருக்குமே பார்த்துக்க மாட்டோம் அப்படி ஒரு ஆக்ரோஷமான ஒரு மகிழ்ச்சி அவர் நம்மளால் பார்க்க முடிஞ்சது ஆமா இந்திய அணிக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கலாம் தென் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்திருக்காங்க இதுல என்னன்னா இன்னொருத்தரும் வந்து சாதிச்சிருக்காரு அவர் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லலாம் அப்படி ஒரு கிரிக்கெட்டரை இந்தியா இதுவரையும் பார்த்தது இல்லை அவர் தான் ஜெய்ஷா அவர் பிசிசிஐ செக்ரட்டரி ஆனவன முதல் முறையா அந்த கோப்பை கிடைச்சிருக்கு இந்த பத்து வருஷம் ஏக்கத்துக்கு அப்புறம் ஒரு ஐசிசி டிராஃபி கிடைச்சிருக்குல்ல அதே மாதிரி பத்து வருஷத்துக்கு நடக்காத ஒரு நிகழ்வு இன்னைக்கு நாடாளுமன்றத்திலையும் நடந்திருக்கு என்ன நடந்திருக்குறங்க டீட்டெயிலா போய் பேசிடுவோமா எஸ் நாடாளுமன்றத்தில் என்ன பாக்குறதுக்கு முன்னாடி நாட்டுல ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு ஜூலை ஒன்னாம் தேதி அந்த மூன்று குற்றவியல் மசோதாக்கள் தாக்கல் பண்ணி அது சட்டமா இருந்தது இல்ல அது அமலுக்கு வரும்னு சொல்லிருந்தாங்க இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு எங்க அந்த மூணு பேரை சொல்லி பார்ப்போம் மூணு பேர் இவ்வளவு நாளா வந்து சங்கிதா அது சொல்லி ஓட்டிட்டு இருந்தோம் இப்ப சொல்லியே ஆகணும் போல ஏன்னா அமலுக்கு வந்துருச்சு இல்ல இருங்க உள்ள ரீகலெக்ட் பண்ணிட்டு நான் எதுக்கு போன் வச்சிருக்கேன் நீ சொல்றதெல்லாம் கரெக்டா என்ன செக் பண்ணணும்ல சரி ஓகே பாரதிய நியாய சங்கீதா ஒண்ணு பாரதிய சுரக் நாகரிக் மனப்பாடம் பண்ணிருக்கேன் வழக்கறிஞர்கள் ரொம்ப கஷ்டம் சொல்றாங்க அதை தாண்டி அவங்களுக்கு அந்த சட்டத்துல எதுக்கு மாதிரி நிறைய வழக்கறிஞர்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க சில பேர் இந்த சட்டத்துக்கு ஆதரவாகவும் கிளம்ப இறங்கியிருக்காங்க இந்த மூன்று சட்டங்களுக்கு மதுரையில இந்த போராட்டத்துல இதெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்காங்க ஆதரவு சில பேர் போராடுறவங்க அதை எப்படி சொல்லலாம் சொல்லி ரெண்டு அங்கே ஒரு அளவுக்கு ஒரு சண்டை வந்திருக்கு இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிருக்கு இதுல முதல் வழக்கு ஒருத்தர் மேல வந்து பதிவு பண்ணிருக்காங்க அவர் வந்து தண்ணி டொபாக்கோலாம் கூட விற்கிறதா சொல்றாங்க அவர் வந்து எப்படி மக்களுக்கு இடையூறா நீங்க வந்து இங்க பாதசாரியில நடக்க முடியாத அளவுக்கு கடை போடலான்னு சொல்லி அவர் மேல பாரதிய நியாய சங்கீதால அந்த டூ எயிட்டி ஃபைவ் செக்ஷன்ல ஒரு வழக்கு போட்டிருக்காங்க

சட்ட திருத்தம் அப்படின்னு சரி அப்படி பண்ணியிருந்தா நம்ம இவ்வளவு பேச மாட்டோம் பேசியிருக்க மாட்டோம் ரைட்டு சரி இதுல முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு இந்த ஜீரோ எஃப்ஐஆர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க அதாவது முன்னாடி வந்து ஒரு ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அது தொடர்பாக எஃப்ஐஆர் போடுறது குறிப்பிட்ட அந்த காவல்நிலைய வட்டாரத்துக்கு உள்ளால இருக்கக்கூடிய காவல்நிலையத்தை தான் பண்ணணும் இப்போ அப்படி இல்லை ஒரு குற்ற சம்பவம் எங்க நடந்திருந்தாலும் எங்க வேணாலும் நம்மளால போய் எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இணையவழி எஃப்ஐஆர் சொல்லியிருக்காங்க இதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் அதாவது காகிதங்களை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த சம்மன் அனுப்புறதெல்லாம் வந்துட்டு இணையவழி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காங்க விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நாற்பது குற்ற வழக்குகள்ல அதாவது குற்றவியல் வழக்குகள்ல விசாரணை முடிஞ்சிருச்சுன்னா நாப்பத்தஞ்சு நாட்களுக்கு உள்ளால ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க ஸோ ஒரு விசாரணை இன்னும் கொஞ்சம் கூட வேகம் பெரும் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்குன்னு சொல்லிட்டு குறிப்பா பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு தண்டனை வந்து அதிகரிச்சிருக்காங்க இருபது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாம் பார்க்க முடியுது சிறார்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை இந்த விஷயங்களுக்கும் தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு குறிப்பாக பெண்களுக்கு தொடர்பான பாலியல் தொடர்பான விஷயங்கள் இருக்குது இல்லையா இது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையானாலோ இல்லை வாக்குமூலம் பெறதா இருந்தாலுமே பெண் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தான் வாக்குமூலம் பெறணும் ஒருவேளை பெண் மேஜிஸ்ட்ரேட் இல்லாத சூழல் இருந்துச்சுன்னா கூட ஒரு பெண் அந்த அறையில் இருந்திருக்கணும் அந்த வாக்குமூலம் கொடுக்குறப்போ அப்படிங்கிற ஒரு எல்லாமே அதில் பதிவு பண்ணுறாங்க ஓகே சில முக்கியமான சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான தண்டனைகள்லாம் அதுதான் சொல்கிறாரு பா சிதம்பரம் நீங்கள் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் வரவேற்கிற மாதிரி தான் இருக்குது ஆனால் இதில் பெரும்பாலும் அதே தான் இருக்குது இது எதுக்கு மாற்றியிருக்காங்க அப்படிங்கறது ஒரு சின்ன சந்தேகம் கிளப்புறாரு இதனால அடுத்தடுத்த நீதித்துறையில நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதும் அவர் சொல்றாரு அதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்து போக போக தான் பார்க்கணும் ஏன்னா இப்போதான் நாடு முழுக்க உள்ள போலீஸ் அதிகாரிகள் அப்புறம் வந்து நீதித்துறையை சேர்ந்தவங்க சிறைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க முதல்ல அந்த பேரை சொல்றதுக்கே பயிற்சி கொடுக்கறதுக்கே ஒரு ஒரு வாரம் தேவைப்படும் நினைக்கிறேன் அதனால அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போதான் ஆமாம் எதிர்கட்சிகளோட பல எதிர்ப்புகளை மீறி தான் இந்த மூன்று சட்ட மசோதா வந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றினாங்க இப்போ நாடாளுமன்றம் இந்த என்டிஏ கூட்டணி அரசாங்கம் வந்தோன்னே எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு சபாநாயகர்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் புதுமையான விஷயங்கள் முதல் முறையா நடந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு ராகுல் காந்தி பேசினதுக்கு எந்திரிச்சு வந்து முதல் முறையா பத்து ஆண்டுகள்ல பதில் சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி ஆமா அதெல்லாம் வேற நடந்திருக்கு ராகுல் காந்தி நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு நாடாளுமன்றத்துல ஆமா இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர் உரைக்கான அந்த தீர்மானம் மீதான விவாதம் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்ப ராகுல் காந்தி அவருடைய பேச்சு ஆரம்பிக்கும்போது ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் ஆக்ரோஷமா காணப்பட்டார் குறிப்பா சிவனுடைய படங்கள் எடுத்து காமிக்கிறாரு அதே குருநானக்குடைய படங்கள்லாம் எடுத்து போட்டோலாம் எடுத்து காமிக்க காமிச்சு பேச ஆரம்பிச்சாரு அந்த படங்கள் காமிக்கிறதுக்கு சபாநாயகர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார் சபையை இதெல்லாம் காட்டுறது கூட உரிமை இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ராகுல் காந்தி பதிவு பண்ணுறாரு நீங்கள் ராமரை கையில் எடுத்தா நான் சிவனை கையில் எடுக்கிறீங்கிற மாதிரி அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே ஆரம்பத்தில் இருந்து இன்னைக்கு கொஞ்சம் ஃபயராக தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த கட்டத்தில் ராகுல் காந்தி பேசின ஒரு கருத்து குறிப்பாக ஹிந்து மதம் குறித்து பேசும்போது அவர் சொல்கிறார் ஹிந்து மதம் அப்படிங்கிறதும் சரி நம்மளுடைய முன்னோர்களும் சரி எப்போவுமே நான் வயலன்ஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க நல்ல விஷயங்கள தான் சொல்லியிருக்காங்க ஆனால் தங்களை ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லும் அவர் என்ன பண்ணுறாருனா பாஜகனரை பார்த்து கை காட்டுறாரு தன்னை ஹிந்துக்கள்னு சொல்லிக்கிறவங்க வந்துக்கிட்டு எந்நேரமும் வன்முறை பற்றியும் வெறுப்பு பேச்சு பற்றியுமே பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே மோடி வந்து எந்திரிச்சிட்டாரு மோடி எந்திரிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்களாக ராகுல் காந்தி சொல்றதை வந்து ஏத்துக்க முடியாது இது மிக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு அவரு உட்கார்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா எப்படி அவரும் அவர் பங்குக்கு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த இந்துக்களையுமே இப்படி வன்முறையாளர்கள்னு சொல்றீங்க இதை ஏத்துக்க முடியாது ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல ரெண்டு சைடும் பயங்கரமான கலவரம் ஆயிடுச்சு ராகுல் காந்தி அதுக்கு பதில் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒட்டுமொத்த இந்துக்களுடைய பிரதிநிதியாட்ட ஒன்றும் இங்கே மோடியும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இல்லை அப்படின்னு அவர் அதுக்கு பதில் சொல்ல இந்த இந்த விவாதம் ஆரம்பமே ஒரு பயங்கர வனக்கலமாக இருந்துச்சு ஓகே அதான் நான் கையை காட்டி தான் சொன்னேன் நீங்கள் கையை கா பேரே சொல்லி சொல்லியிருந்தாலும் அவங்க இப்படி தான் சொல்லியிருப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா வந்து இது இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாருங்கிற ஒரு பிரச்சனையை பாஜக கையில் எடுத்திருக்காங்க ஆனால் வந்து நாங்கள் பாஜக காரங்க தான் சொன்னேன்னு அவர் சொல்கிறாரு இதை தாண்டி வந்து பிரதமர் மோடி ஒரு பயாலஜிக்கல் பர்த் இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு அவர் பரமாத்மா கிட்ட டைரக்டாக பேசுவாராம் அப்படி பேசி அதையும் அவரே சொல்லியிருக்காரு அப்படி பேசி தான் அந்த டிமானடைசேஷனை கொண்டு வந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு அதுக்கப்புறம் நீட்டு விஷயம் பத்தி வந்தாரு நாங்க காலையில இருந்தே சரி இந்த பார்லிமெண்ட் கூட்டம் ஆரம்பிச்சதுல இருந்தே சரி நாடாளுமன்றத்துல நீட்டு விவகாரம் பத்தி பேசணும்னு கேட்டுட்டு இருக்கிறோம் ஆனா நீங்க வந்து உடனடியா பேச முடியாது இந்த விவாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா இந்த ஜனாதிபதி உரையிலேயே நீட்டு பத்தின எந்த பேர் நீட்டுங்கிற பேரே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க நீட்டு நீட்டு நீட்னால வந்துட்டு சாதாரண மக்களுக்கானதா இல்லை நீட்டு நீட் வந்து பெரும் பணம் படைத்தவர்களுக்கானதான் இருக்குது இங்க வந்துட்டு மருத்துவ கல்வியே வியாபாரம் ஆயிடுச்சு இந்த நீட்னால அப்படிங்கிற விஷயம் சொல்றாரு வேளாண் சட்டத்தை பேசினாரு வேளாண் சட்டங்கள் வந்துகிட்டு விவசாயிகளுக்கானதா இல்ல அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் ஆனதா இருந்துச்சுங்கிற பதிவு அவர் மீண்டும் இங்க ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க முடிஞ்சுது அக்னி வீர் திட்டத்தையுமே வந்துட்டு விமர்சிச்சிருந்தாரு ஒரு ஆறு மாசம் மட்டுமே பயிற்சி கொடுக்கக்கூடிய வீரர் வந்துகிட்டு எப்படி எல்லையில போரிட வீரியம் கொண்டு போரிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு அதே மாதிரி அக்னி வீரர் வந்துகிட்டு போரின் போது இறந்துட்டாருன்னா அவருக்கு வந்து எந்த இழப்பீடும் அரசு தரது இது கிட்டத்தட்ட யூஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு நான்கு ஆண்டுகள் அவரை பயன்படுத்திட்டு அனுப்பிடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு இதுக்கு ராஜ்நாத் சிங் இருந்து மறுப்பு தெரிவிக்கிறார் இல்ல இந்த மாதிரி உயிரிழப்பு நடந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு கேள்வி பதிலாட்டு பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு நல்லா இருக்கு இந்த நாடாளுமன்றத்துல ஒரு சைடு தான் பேசிகிட்டு இருப்பாங்க இன்னொரு சைடு அதுக்கு பதில் சொல்லாம இருந்த காலம் போய் இப்ப ஆரோக்கியமான விவாதமாக மாறி இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்க முடியுது இதை தாண்டியும் நிறைய விஷயங்களை பட்டியலிட்டு மோடி அரசுக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு குஜராத்துல நாங்க இந்தியா கூட்டணி வந்து வென்று காட்டுவோம் வர சட்டமன்ற தேர்தல் எல்லாம் வந்து பேசியிருக்காரு சோ கிட்டத்தட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவராட்டு பத பதவியேற்றதுக்கு ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு முதல் நீளமான உரை அப்படின்னு சொல்றார் ராகுல் காந்தியோட இது ஆமா அதான் பிரதமர் மோடியே அங்க அவைக்கு வந்ததே கொஞ்சம் அதிசயமா இருந்தாலும் அங்க எந்திரிச்சு ஒரு ரெண்டு பேரும் முறை அவரை மறதில் பதில் சொன்னதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் நம்ம இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்திலலாம் பார்த்திருக்கோம் நாடாளுமன்றத்துல ரொம்ப நாள் ஆச்சு இப்படி வந்து பிரதமர் வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லிங்கும் போது பார்க்கும்போது தான் இருந்துச்சு தொடர்ந்து இந்த ஆரோக்கியமான விவாதங்கள் எல்லாம் போய் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைச்சுச்சுன்னா நல்லா தான் இருக்கும். காலையிலே நீட் வாராம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா நாடாளுமன்றம் கூடுன உடனே அவங்க நீட் விவகாரத்தை எடுத்த உடனே இங்க நம்ம அனுராக்தா குரி கர்லியா பாஜாக்கா அவர் வந்துட்டு அறுபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்களே அதுக்கெல்லாம் நீங்க வந்து எதிர்கட்சிகள் எதுவுமே பேசுறது இல்லையா அதெல்லாம் விவாதிக்கணும்னு கேக்குறத இல்லங்கற மாதிரி அவர் சொல்லவும் இங்க இருக்கக்கூடிய தமிழக எம்.பிக்கள் எல்லாம் அதுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கும். அங்க வந்துட்டு கள்ளக்குறிச்சி விஷயம் வந்துட்டு சட்டசபை தாண்டி நாடாளுமன்றம் வரைக்கும் நீ பேசப்பட்டிருக்கு ஓகே போய் இருக்க அங்க வரையும் அதே மாதிரி வந்து அந்த இருந்து ஷேக் அப்படிங்கிற எம்பி வந்து தேர்வாயிருந்தாரு அவரு சிறையில இருக்காரு ஜூலை ஐந்தாம் தேதி அவர் பதவி மாதிரி எத்துக்கலாம் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கதா ஒரு தகவல் வருது தந்தை இந்த நீட் விவகாரம் வந்து இப்ப குஜராத்ல ஒரு பள்ளி முதல்வரை வந்து கைது பண்ணியிருக்காங்க ஆமா அதுவும் பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பள்ளியினுடைய முதல்வர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க குறிப்பாக இந்த நீட்டு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் எங்கெல்லாம் பாஜகனுடைய ஆட்சி இருக்கோ அங்கே வந்து அதிகமான நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது முதல்ல உத்திரப்பிரதேசில் நடந்துச்சு குஜராத்தில் நடந்துச்சு இப்போ சட்டீஸ்கர் இந்த மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த நீட்டு விவகாரத்தில் நடக்கக்கூடிய கைது விஷயங்கள் வந்து நிறைய சந்தேகங்களை இழப்புது அதாவது எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மைதானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தான் வந்து சிபிஐ விசாரணை நோக்கி போய்கிட்டு இருக்கு ஆமா ஏன்னா பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டு அவர் வந்து நீட் தேர்வுல நிறைய முறைகேடுகள் ஈடுபட்டார் சொல்லி அங்க குஜராத்ல உள்ள கோத்ரால உள்ள பள்ளி முதல்வர் வந்து கைது பண்ணியிருக்காங்க இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த நீட்டை பத்தி பேசும்போது ஓம் பிர்லா வந்து இந்த சர்ச்சையிலயும் சிக்கிட்டு இருக்காரு ஏன்னா இன்னைக்கு சொல்லியிருந்தாரு மைக் ஆஃப் பண்ற சுவிச் என்கிட்ட இல்லைங்க நான் ஆஃப் பண்ணேன்னா சொல்லாதீங்கன்னு இப்போ இன்னொரு சர்ச்சை என்னன்னா அவரோட பொண்ணு இருக்காங்கல்ல அஞ்சலி பிர்லா அவங்க வந்து ரயில்வே அமைச்சகத்துல ஐஏஎஸ் அதிகாரியா ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்துச்சு இது வந்து இவங்க எங்க பாஸ் ஆனாங்க ஐஏஎஸ் அப்படின்னு சிலர் வந்து சோஷியல் மீடியால ஒரு சர்ச்சையை கிளப்பினோம்னா அதுக்கு அவங்களே பதில் சொல்லிருக்காங்க அஞ்சலி பிர்லாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ஐஏஎஸ் பேட்சில் பாஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா நீங்க மாடலிங் தானே பண்ணிட்டு இருந்தீங்க அது எப்படி ஃபர்ஸ்ட் அட்டம்ல நீங்க பாஸ் ஆக முடியும்னு கேட்க ஏன்னா அவரோட அந்த கோட்டா தொகுதி வந்து ஒரு கோச்சிங் ஹப்பா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி இதுலயும் நீட்டு நெட்டை தாண்டி இதுலயும் ஏதோ முறைகேடு நடந்திருக்கோ அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு மோடி ஒன் பாயிண்ட் ஓ மோடி டூ பாயிண்ட் ஓர்லாம் நிறைய மன் கி

என்ன சொல்லிருக்காருன்னா நாலு மாசமா பேச முடியலல்ல அந்த தேர்தல் நடத்தை விதிகள் அது இதுலாம் வந்துச்சு இப்ப மக்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீதும் அரசியல் அமைப்பின் மீதும் நம்பிக்கை வச்சு என்னைய செலக்ட் பண்ணிங்க பாருங்க உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பாராட்டு வேற தெரிவிச்சிருக்காரு என்ன சொல்லிருக்காருன்னா அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜூன் முப்பதாம் தேதி வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு என்னன்னா ஆகாஷ்வாணில முதல் முறையா சமஸ்கிருதத்தில் செய்தி அறிக்கை வாசிச்ச நாள் இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து இங்க பேசுறேன் மன் கி பாத் சொல்லியிருக்காரு இந்த இந்த விஷயம் என்ன சொல்றாருன்னா சமஸ்கிருதத்தை அன்றாட வாழ்க்கையில ஒரு விஷயமா நம்ம சேர்த்துக்கணும் அதை சேர்த்து மதிப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்ப வந்து நம்ம அன்றாடம் வந்து சாப்பிடுறது குளிக்கிறது மாதிரி இந்த சமஸ்கிருதத்தையும் சேர்த்துக்கணுங்கிறது எந்த தேவை அவசியம்னு சமஸ்கிருதத்துக்கு சொல்லி எந்த மொழியில சொன்னாரு அவர் சொன்னது ஹிந்தில தான் சொன்னாரு இல்ல அது என்ன இப்ப வந்து இவங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு அது அன்றாடம் சேர்த்துட்டாங்க பாரதிய நியாய சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பீகார்ல நிதிஷ்குமார் என்டிஏல நானும் ஒரு முக்கியமான ஆள் தான் நான் கையெல்லாம் புடிச்சு கூட இழுத்து கூட பார்ப்பேன் நான் என்ன வேணா பண்ணுவேன் சொல்லிட்டு இருந்தாருல அவர் இப்போ இன்னொரு விஷயத்த பண்ணியிருக்காரு பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் இல்லைன்னா சிறப்பு நிதியாவது ஒரு தொகுப்பையாவது மத்திய அரசு வழங்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை அவங்க கட்சியோட தேசிய செயற்குழு கூட்டத்தில் அதுவும் டெல்லியிலே வச்சு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க ஸோ மத்திய அரசுக்கு இது தொடர்பாக நாங்கள் பேசி அதெல்லாம் வாங்கி தருவோம் பீகார் மக்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய தலைவர் வந்து மோடி நாங்கள் அவர்கிட்ட கேட்காம வேற யார் கேட்க போறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி கேட்டு கேட்டிருக்காரு கொடுப்பாரான்னு பார்ப்போம் ஆமாம் வரும் இந்தியாவுடைய ராணுவ தளபதியாக தலைமை தளபதியாக உபேந்திர திவேதி பதவி ஏற்றிருக்கிறாரு இந்திய ராணுவத்தினுடைய முப்பதாவது தலைமை தளபதியாக இவர் வந்து அறியப்பட்டார் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ராணுவத்துல மிக உயரிய பதவிகள் எல்லாத்துலயுமே பொறுப்பு பொறுப்பாகிச்சு இப்போ அந்த இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறார் புதிய ராணுவ தளபதியாட்டு இந்த ராணுவ தளபதி பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா இப்போ கடற்படை தளபதியா இருக்கிறார் இல்லையா தினேஷ் திரிபாதி அப்படிங்கிறவரு இவங்க ரெண்டு பேரும் பள்ளி வகுப்புல ஒன்றா படிச்சவங்க ஓகே ஒரு ராணுவ தளபதியும் கப்பல் தளபதியும் நண்பர்களா இருக்கிறாங்க ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்களாவும் இருக்கிறாங்க ஓகே ஒரே நாட்டுக்காக வேற வேற படைகள்ல தலைமை தளபதியா இருக்காங்க இந்த தலைமை தளபதி ராணுவ தளபதி தான் போன மாசம்லாம் சர்ச்சையாச்சு இவங்க ஆட்சி மாற்றத்தை சரியா பண்ண மாட்டாங்கிற மாதிரி இப்போ வந்து அதை ஒரு முடிவு கட்டி ஒருத்தர் பதவி கொண்டு வந்திருக்காங்க இன்னொரு விஷயம் அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா இங்க ஒரு பனிரெண்டு இடங்கள்ல நேற்று என்னைய சோதனை நடந்திருக்கு ஹிஜ்புத் தகர் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்போட தொடர்புல நிறைய பேருங்கிற ஒரு செய்தி கிடைச்சதுனால அதை வச்சு தான் நாங்கள் நடத்துறோம் சொல்லி இந்த ரைட்லாம் எல்லாம் நடத்துகிறோம் சொல்லி என்ஐஏ சொல்லியிருக்காங்க இங்க சென்னை கும்பகோணம் திருச்சி புதுக்கோட்டைன்னு பல்வேறு மாவட்டங்கள்லையும் இந்த ரைட் நடந்திருக்கு நிறைய பேரை வந்து அரஸ்ட் பண்ணி நாங்கள் விசாரிக்க தயாரா இருக்கோம்னு என்ஐஏ சொல்லிட்டு இருக்காங்க ஓகே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பல முக்கிய அதிகாரிகளுடைய துறை மாற்றம் நடந்திருக்கு அதுல குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக இருந்த ககன்தீப் சிங் பேடி வந்து அந்த துறையில இருந்து மாற்றப்பட்டு ஊரக வளர்ச்சி துறைக்கு அவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி இன்னொரு நோட்டபுளான மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வனத்துறை செயலாளராக இருந்த சுப்ரியா சாஹூ இருக்காங்க இல்லையா அவங்க வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அதாவது இந்த மருத்துவத்துறைக்கு வந்துட்டு செயலாளராக மாற்றப்பட்டிருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் நெடுஞ்சாலை அஹ் சுற்றுலாத்துறை இந்த மாதிரி செயலாளர்களுடைய ஷஃபில் வந்து தமிழக அரசியல பொறுத்த வரைக்கும் நடந்திருக்கு வரும்

டாஸ்மாக் கடைகளை குறைக்கணுமா குறைச்சிட்டு கல்லு கடைகளை பேரராக அப்படியே திறந்துகிட்டே வாங்காங்கன்னா குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு டாஸ்மாக அப்படியே தனியாருக்கு கொடுத்துருங்க அதுதான் ஒரே வழி அரசு நடத்தக்கூடாதுங்கிற மாதிரியான சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காரு இதுக்கான ரியாக்ஷன் வந்து இன்னும் இந்த சைட்ல இருந்து இன்னும் யாரும் வரல அவர் வேறே எங்கேயோ வெளிநாட்டில் போய் படிப்புக்காக போயிருக்கதா சொல்கிறாங்க அதனால சொல்கிறாங்க அதனால வந்து இங்கேருந்து அவ்வளோ திமுகலந்து பெரிய ரியாக்ஷன்ஸ் இன்னும் வரல வந்தவொன்னே நம்ம சொல்லுவோம் நேற்று ஒரு வீடியோ வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போய்ட்டு போயிட்டு இருந்துச்சு எல்லா சோஷியல் மீடியாலயும் இது வந்து யூபி கிடையாது இங்க வந்து புல்டோசரை வச்சு ஒரு கடையை எடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு ஒரு பழ கடையில ஜூஸ் தள்ளுவண்டி கடையில ஜூஸ் விற்கிறவர் வந்து அந்த அவரோட அந்த கடையை வந்து ஜேசிபி வச்சு இடிக்கிற மாதிரியான அந்த காட்சிகள் தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதா அப்படின்லாம் சில பேர் வந்து பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க அதிகாரிகள் அவங்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற கண்டனம்லாம் வந்துட்டு இருந்துச்சு இதை பத்தி நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது இது வந்து தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த இடத்துல தான் பண்ணிருக்காங்க இது நெடுஞ்சாலைத்துறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அங்கே உள்ள கடைகள்லாம் வந்து அகற்றிடுங்க நாங்கள் சாலை பண்ணிலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் ஆனால் கேட்கல அந்த கடைசி நாள் டைம் கொடுத்தும் கேட்கல அப்போது வந்து திரும்ப சொன்னோம் அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்திருக்கு ஆனால் நடந்திருந்தாலும் இதுக்கும் வந்து அதிகாரிகளுக்கும் இந்த தொடர்பும் இல்லை இது வந்து ஜேசிபிகாரருக்கும் அந்த கடை வச்சிருக்கிறதுக்குமான ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து சொல்கிறாங்க இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா அந்த கடையை வந்து அவரை எடுக்க அவர் அவரே பேசுகிறாரு அந்த கடைக்காரரே பேசுகிறாரு நான் வந்து அந்த கடையை தான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் அவகாசம்

தலைவர் சம்பந்தன் வந்து வந்து அவர் வயது வயது மூப்பின் காரணமாக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மூத்த தலைவராக இவர் அறியப்படுறாரு ரொம்ப முக்கியமாக இன்னும் சொல்ல போனா இலங்கை வாழ் தமிழர்களுக்கான சமூக நீதி விஷயங்கள் அதாவது அவங்களுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் இது வந்து மிக அதிகமான கவனம் செலுத்தின தலைவராக அறியப்படுறாரு இந்திய அளவுலயுமே அவருடைய இழப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்படுத்தியிருக்கு அப்படிதான் பிரதமர் மோடியிலிருந்து தமிழ்நாட்டு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின்ல இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சம்பந்தனுடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க நம்மளும் வந்து பதிவு நோட்டிஃபிகேஷன் சேலரி கிரெடிட்டு உடனே மொபைல் சொல்லுதான் முல்ல முதலாளி லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு விளங்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க When you realize that you have been using mobile data instead of Wi-Fi. சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்பதன் லேட்டஸ்ட் வெர்ஷன் பாராளுமன்றத்தில் பேசும்போது மைக்கே ஆஃப் செய்வது ஒரு வழியா பாதி கிணறு தாண்டியாச்சுமோமா என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க லோன் வாங்குனது எதுவும் பாதி கட்டிட்டீங்களா லோன் வாங்குனதா வருஷத்துல ஆறு மாசத்தை எப்படியோ ஓடியாச்சு எப்படி ஓடுச்சுதுன்னு தெரியல அதுக்குள்ளடி சிக்ஸ் மந்த்ஸ்னு சொல்றீங்க போயிடுச்சு அரசியல் இதெல்லாம் சாதாரணமா விருதுக்கு வந்தாச்சு இன்னைக்கு யாருக்கு கொடுக்கறது வரலாற்றுலேயே நடக்காத அதாவது இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் வரலாற்றுல நடக்காத சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு நாடாளுமன்றத்துல பிரதமர் மோடியே எந்திரிச்சு பதில் சொல்லிருக்காரு எதிர்கட்சி தலைவருக்கு இந்த விவாதத்தை தாண்டி வேற எதுக்கு அவார்டு கொடுக்க முடியும் அதனால வந்து மோடிக்கும் ராகுலுக்கும் அவார்டு கொடுக்கலாம் என்னன்னு கொடுக்கலாம்னா மோடி வந்து இவ்வளவு நாள் அங்கிருந்து ஒண்ணுமே கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் நமக்கு கேட்கல நான் அதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி இன்னைக்கு பதில் சொல்ற நிலைமைக்கு வந்ததுனால இஸ்கு இஸ்கு என்று நான் கேட்கிறது அப்படிங்கற மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரு அதையே பிரதமர் மோடிக்கும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கும் அவார்டா கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா கிளம்புவோம் நன்றி வணக்கம் யுஜிசியால் கேட்டகரி ஒன்னாக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம் உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் சத்யபமா இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்னை அட்மிஷன் நடைபெறுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு ஆறு மூன்று மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு இரண்டு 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 ஐந்து ஒன்று